Jaya Ram Jai Jai Ram Om Shri Ram Jaya Ram Jai Jai Ram Om Shri Ram Jaya Ram Jai Jai Ram Om Shri Ram Jaya Ram Jai Jai Ram Om.
அனைவருக்கும் வணக்கம். இந்த இனிய புனிதமான பகவானின் ஜெயந்தி விழாவிலே பகவானின் அருளாசியும் ஆசீர்வாதமும் வேண்டி இங்கே வந்திருக்கின்ற பகவானின் பக்த பெருமக்கள் அனைவருக்கும் எங்களது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இந்த இனிய புனிதமான நன்னாளில் எனக்கு ஒரு வாய்ப்பை அளித்து இங்கே பேசுவதற்காக என்னை அழைத்த Yogi Ramsuratkumar ஆனந்த குருகுலத்தின் நிர்வாக அற அறக்காவலர் திரு பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும், அவரோடு தோளோடு தோண்டி நின்று செயலாற்றுகின்ற மற்ற அறங்காவலர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஒரு சில நிமிடங்கள் பேசலாம்னு நினைக்கிறேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இங்கே நான் வந்திருந்தேன். ஆண்டு விழாவுக்காக வந்திருந்தேன். அப்போ என்னோடய அனுபவங்களை நான் சொல்லியிருக்கேன். இப்போவும் அம்மா திருமதி ராஜேஸ்வரி அம்மா, ராஜேஸ்வரின்னு சொன்னோடனே இவங்க ராஜராஜேஸ்வரி, என்னோட அக்கா, என்னோட சிஸ்டர் ராஜேஸ்வரி ஆசிரமத்தில் இருக்காங்க. அவங்க பேசுனதை கேட்டால் எனக்கு எங்கள் அக்காவுக்கு பேசுன மாதிரி எனக்கு வந்துருச்சு. ஏன்னா அவங்க தான் என்னைய ஆசிரமத்துக்கு கூட்டிகிட்டு போனவங்க அவங்க தான். சரி, நம்ம இங்கே என்ன பேசுகிறதுன்னு யோசிக்கும்போது ஐயாட்ட கேட்டேன், ஐயா நான் என்னையா பேசணும், ஒரு அரை மணி நேரத்திற்குள்ளே என்னையா பேசணும்னு. சாமி என்ன பேச சொல்கிறாங்களோ அதை பேசுங்கன்ட்டாங்க. இப்போ நானும் ஒன்றும் ப்ரிப்பேர் பண்ணிலாம் வரல. என்னோடய அனுபவங்களை நான் இங்கே ஷேர் பண்ணுறதை விட பகவான் என்ன பேச சொல்கிறாரோ அதை நான் பேசுகிறேன். பகவான் என்னோடு இருந்து ஒரு சில நிமிடங்கள் என்னுடைய கருத்துக்களை சொல்கிறதுக்கு கூட இருந்து என்னை வழிகாட்டுமாறு நான் பகவானை பிரார்த்தித்து பேசுகிறேன். மாதா பிதா குரு தெய்வம். மாதா மாதா என்று சொன்னால் தாய். அவர் நமக்கு அன்பையும் பண்பையும் நம்ம குழந்தைகளுக்கு நமக்கு சொல்லி தந்தவங்க தாய். அடுத்து தந்தை. இந்த தந்தை நமக்கு என்ன கொடுத்தாருன்னா கல்வி அறிவு கொடுத்தார். தந்தை இல்லையேல் கல்வி அறிவு போயிடும். அதனால் தந்தை கல்வி அறிவை கொடுத்து நமக்கு சமூகத்தில் ஒரு அந்தஸ்தை கொடுத்தவர் தந்தை.
அடுத்து வருபவர் குரு. குரு என்றால் யார்? இதுதான் பெரிய கேள்வி. நாம் பகவானை நம்ம எப்படி சொல்கிறோம்னா சத்குரு என்று சொல்கிறோம். அப்போ குரு என்றால் யார்? குரு என்பவர் ஒரு வழிகாட்டி. அது ஆசிரியராக இருக்கலாம், அல்லது வேறு ஒரு மூத்த அனுபவசாலியாக இருக்கலாம். யாரோ ஒரு ஆள் நமக்கு வழிகாட்டுறாங்க. நமக்கு ஏன் வழிகாட்டணும்? என்ன வழிகாட்டணும்? நம் மனித பிறவி எடுத்து விட்டோம். நமக்கு வந்து ஒரு மானிட உருவம் வந்து விட்டது. இந்த மானிட உருவத்தில் நமக்குள்ள ஒரு மனசில் ரெண்டு மனசு இருக்கு. ஒன்று மனித குணமுள்ள தெய்வீக குணமுள்ள ஒரு மனது, இன்னொன்று மிருக குணமுள்ள மனது. நம்மகிட்ட எப்பையும் பார்த்தீங்கன்னா அந்த மிருக குணம்தான் மேலே இருக்கும், தெய்வீக குணம் கீழே இருக்கும். அந்த மிருக குணத்தில் என்னெல்லாம் இருக்குன்னா ஆசை, பேராசை, பொறாமை, வெகுளித்தன்மை வெகுளித்தன்மை, அடுத்தவனை கெடுக்கணும்னு நினைக்கக்கூடியது, பகமை உணர்ச்சி, பழிவாங்கும் உணர்ச்சி, இந்த மாதிரி கெட்ட எண்ணங்கள் பூரா மேலே மேல் நோக்கி இருந்து அந்த தெய்வீகத்தன்மையை வெளியே வரவிடாமல் ஆக்குது. அப்போது அந்த வெளியே தெய்வீகத்தன்மை வெளியே வரணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து ஒரு பெரிய மனப்பக்குவம் வரணும். அந்த மனப்பக்குவம் வர்றது எப்படி வர முடியும் அப்படின்னு சொன்னால், நான் இங்கிலீஷில் சொல்லுவாங்க செல்ஃப் ரியலைசேஷன் is an எக்ஸ்பீரியன்ஸும்பாங்க. அனுபவத்தின் மூலமாகத்தான் நம்மளுடைய உணர்வுகள் த நம்மளை நாமளே உணர முடியும்னு சொல்லுவாங்க. அதே போல் நம்ம மனப்பக்குவத்தை நம்ம வெளியே கொண்டு வரணும் அப்படின்னா நமக்கு ஒரு வழிகாட்டி தேவை. அந்த வழிகாட்டி தான் குரு. நமக்கு நம்ம பாரத தேசமானது எப்படிப்பட்ட பாரத தேசம்னா ஒரு பெரிய புண்ணிய பூமிங்க, பெரிய புண்ணிய பூமிங்க. இங்கே நிறைய சாதுக்கள், ஞானிகள், யோகிகள், தவ தவம் இருந்து நமக்கு வழிகாட்டக்கூடிய முனிவர்கள் எல்லாம் வாழ்ந்த பூமி. அந்த வாழ்ந்த பூமியில் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்போது நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற பூமியிலேயே நிறைய ஞானிகள் இருக்காங்க, முனிவர்கள் இருக்காங்க. ஆனால் நம்மளால் அதை அறிஞ்சு கொள்ள முடியலை. சிலர் சீக்கிரமே அறிஞ்சிக்கிறாங்க. ஐயா மாதிரி ஆளுகள்லாம் சீக்கிரமே போய் பார்த்துட்டாங்க. நான்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ போனேங்க அந்த பெரியவர்கிட்ட போனேன். பெரியவராக அவர் சத்குரு Yogi Ramsuratkumar, இவர்கிட்ட எப்போ போனேன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் தான் போனேன். அப்பையும் எப்போ போனேன், இவர் ஆசாமி, இவர் ஒரு பிச்சைக்காரன், இவரை போய் நீங்கள் நம்பிக்கிட்டு போகிறீங்களே இப்படித்தான் நினச்சிட்டு போனேன். ஆனால் எனக்கு அவர் கொடுத்த தோற்றம், எனக்கு கொடுத்த காட்சி என்னை அவர்கிட்ட அப்படியே சரண்டராக வச்சிச்சு.
நம்ம சில நேரங்களில் நமக்கு உடனே குரு கிடைக்கிறாரு, சில நேரங்களில் குரு வந்து பலருக்கு ரொம்ப லேட்டாக கிடைக்கிறாரு. ஆனால் நமக்கு நாம் இந்த குரு சத்குரு யோகி ராம்சுரத்குமார் வாழ்ந்த காலகட்டத்தில் நாமும் வாழ்ந்திருக்கின்றோம், நாமும் வாழ்கின்றோம் அப்படிங்கிறது நாம் பெரிய புண்ணியம் செஞ்சுருக்கணுங்க. நாம் புண்ணியம் செஞ்சோமோ இல்லையோ, நம்ம முன்னோர்கள் செஞ்ச புண்ணியம் நமக்கு வந்திருக்குங்க. சரி, இந்த யோகி ராம்சுரத்குமார் யாருங்க? நாம் சத்குருன்னு சொல்கிறோம். யா இவர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு புனித காசிக்கு அருகில் உள்ள கங்கை கரையில் உள்ள நர்தரா என்ற சிறிய கிராமத்தில் பிறந்து அவதரித்தவர். ஞான வேட்கையிலே பக்கத்தில் கங்கை கரையிலே இருந்த சாதுக்களையும் ஞானிகளையும் சந்தித்து சந்தித்து இமயமலை சென்று சந்தித்து பின்னால் கபாடியா பாபா அவங்க வீட்டு பக்கத்திலேயே, அவங்க ஊருக்கு பக்கத்திலேயே இருந்த ஆசிரமத்தில் இருந்த கபாடியா பாபா, நீ போ தெற்க போ அப்படின்னு சொன்ன உடனே ஞான வேட்கையிலே தெற்கே வந்து அரவிந்தர், மகரிஷி ரமணர், காஞ்சன்காடு பப்பா ராமதாஸ் அவர்களை தரிசேர்த்தாங்க. கடைசியில் பப்பா ராமதாஸ், காஞ்சன்காடு பப்பா ராமதாஸ் ஜெயராம் ஸ்ரீராம் ஜெய் ஜெயராம் என்ற மந்திர தீட்சையை கொடுத்து அவர் ஒரு யோகி ஞானியாக அவரை எடுத்துக்கொண்டார். அப்படிப்பட்ட ஞானி நமக்கு கிடைச்சிருக்காரு. இவரை நாம் வந்து எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறது ஒரு சூழல் இருக்குது. நாம் இப்போ எல்லாமே பகவான் நம்ம சொல்லிடுறோம். ஆனால் அவர் தன்னைத்தானே பிச்சைக்காரன் என்று தான் சொன்னார். பிச்சைக்காரன் அந்த உருவத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படிப்பட்ட உருவம்? அழுக்கேறிய உடை, அழுக்கேறிய உடை, கையிலே ஒரு சிரட்டை, ஒரு விசிறி, போக ஒரு சின்ன கோல், இதை வச்சுக்கிட்டு தன்னை பிச்சைக்காரனை மாதிரியே காட்டினார். ஆனால் அவருடைய வெள்ளரியாய் உள்ள தேகம், சிவந்த மேனி, தாமரை போன்ற முகம், அறிவு கூர்மையான நாசி, ஒளி பொருந்திய கண்கள், அவரை வந்து பிச்சைக்காரன் இல்லைப்பா, இவர் ஒரு பெரிய ஞானிங்கிறத எல்லாத்துக்கும் காட்டி கொடுத்துச்சு. அவர்கிட்ட சில பேர்கிட்ட நான் நானே கேட்டிருக்கேங்க, நிறையா பேர்கிட்ட கேட்டிருக்கோம். ஒரு சிலர் சொல்கிறாங்க அவரை வந்து சாட்சாத் அண்ணாமலையார், அவர் ஒரு சிவன் ரூபம் சொல்கிறாங்க. நம்ம கிருஷ்ணகிரியில் இருந்தார் பெருமாள் ஐயா, பெருமாள் ராசன் சொல்லி ஐயா இருந்தாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, திருவேங்கடத்தானே அவர் தாங்கிறாரு, அங்கே இருக்கக்கூடிய திருவேங்கடத்தான் அவருங்கிறாரு. ஒரு சிலர் கிருஷ்ணருங்கிறாங்க. எனக்கு அவர் முருகனாக திருச்செந்தூரிலே காட்சி கொடுத்திருக்கின்றார். ஆக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பார்க்குறோம் அவரை. ஒருத்தர் பிச்சைக்காரன்னு பார்க்குறாங்க, ஒருத்தர் சிவன்னு பார்க்குறாங்க, ஒருத்தர் திருமால்னு பார்க்குறாங்க. இப்படி எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பார்த்தாலும் கூட எல்லார்த்திட்டையும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு அபிப்பிராயம் ஒன்றே ஒன்று தான். என்ன சொல்கிறாங்க?
யோகி ராம்சுரத்குமாரை ஒரு முறை தரிசித்தால் போதும், மனதிலே அமைதியும் ஆனந்தமும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரோட கூர்மையான ஒளி பொருந்திய கூர்மையான தீட்சமான கண்களை பார்த்தால் மீண்டும் மீண்டும் அவரை பார்க்க போகணுங்கிறது சொல்லுங்க. ஆக அவர் வந்து ஒரு சாதாரண மனிதர் இல்லைங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் அதை எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுன்னு தெரியலை. சிலர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவர் நாங்கள் போகிறோம். இப்போ ராஜேஸ்வரி ராஜராஜேஸ்வரி அம்மா கூட சொன்னாங்க, நாங்கள் போய் உட்காந்துருப்போம், அவர் பேசவே மாட்டார், எங்களுக்கு என்னடா இப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்கோம், அவர் போக சொன்னா தான் போகணும்னு சொல்லி சொல்கிறாங்க, நாம் இங்கேயே இருக்குமே அப்படி எனக்கு எங்களுக்கு போர் அடித்து போகும் போகணும், இதே எண்ணங்கள் வரும். ஏன் அப்படின்னா நம்மை உட்கார வச்சுக்கிட்டு அவர் ஆழ்ந்த சிந்தனையில் இருப்பார். அவருடைய கூரிய அந்த ஒளி பொருந்திய ஒளிமயமான கண்கள் நம்ம அப்படியே ஊடுருவி பார்க்கும், ஊடுருவி பார்க்கும். அந்த கண்ணை நம்ம ஒரு கொஞ்ச நேரம் தான் பார்க்கலாம், அதுக்கு மேலே அந்த கண்ணை நம்மளால் பார்க்க முடியாது. ஆனால் அவர் நம்மளை பார்க்குறாரு பார்த்தீங்களா, பேசாமலேயே நம்மளை பார்க்குறாரு பார்த்தீங்களா, அந்த பார்வையிலேயே நம் வாழ்க்கையை முழுமையாக படித்து நம் மனதிலே இருக்குவதற்கான விடைகளை பூரா கொடுத்துருக்கார். ஆக அந்த மௌனமானது ஒரு அன்பு மொழி. அந்த மௌனம் லேசான மௌனம் கிடையாதுங்க. அதாவது நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறது வந்து நீரலையை போன்றது, மறைஞ்சிரும். ஆனால் மௌனம் வந்து சாஸ்வதமானது. அதை வந்து நமக்கு உணர்த்திடுவார் அவரோட முன்னால் இருக்க இருக்கும்போது. இப்படிப்பட்ட ஒரு மகான் நமக்கு நம் வாழ்க்கையிலே கிடைத்திருக்கிறார் என்றால் அது பெரிய பெரிய பாக்கியம். சரி, நாம் என்ன கொண்டு போகிறோம் அவருக்கு? பழம் கொண்டு போகிறோம், பூ கொண்டு போகிறோம், எல்லாம் கொண்டு போகிறோம். ஆனால் அவர் ப சொல்லுவாங்க, பகவான் சொல்லுவாங்க, இந்த பிச்சைக்காரனுக்கு பிச்சைக்காரன் உங்களிடம் வந்து பணம் கேட்கவில்லை, ஆடை கேட்கவில்லை, உணவு கேட்கவில்லை. இந்த பிச்சைக்காரன் உங்களிடம் கேட்பதெல்லாம் நாமம் சொல்லுங்கள் என்று சொல்லலாம். எந்த நாமம் சொல்லணும்? எந்த நாமம் வேணுமான்னு சொல்லுங்க. ஓம் நம சிவாயா சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? ஓம் நம சிவாய சொல்லுங்க. ஓம் நமோ நாராயணா சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? ஓம் நமோ நாராயணா சொல்லுங்க. யோகிராம் சுரத்குமார் சொல்றீங்களா? யோகிராம் சுரத்குமார் சொல்லுங்க. ஓம் சரவண பாபா சொல்றீங்களா? சொல்லுங்க. ஜீசஸை பற்றி சொல்றீங்களா? சொல்லுங்க. அல்லாவை பற்றி சொல்றீங்களா? சொல்லுங்க. எல்லாருக்கும் சொல்லுங்க. ஏன் அப்படின்னா அவருடைய ஆசீர்வாதம் இனம், மதம், ஆண் பெண், ஏழை பணக்காரன், ஜாதி மதம் எல்லா எல்லாத்தையும் கடந்தது. எல்லா மதத்தையும் கடந்து அவர் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஆசீர்வாதம் பண்ணுறாரு. அது எதன் மூலம் பண்ணுறாருன்னா, நீங்கள் நாமம் சொன்னீங்கன்னா சொல்லுவார்.
அந்த நாமம் சொல்லுவதுக்கு அப்பா அவர் சொல்வார், என் அப்பா ஒருவரே இருக்கிறார், வேறு யாரும் இல்லை, வேறு எதுவும் இல்லை, அவர் எங்கும் நிறைந்திருக்கின்றார். அப்பாவின் மீது நம்பிக்கை வைத்து ஒரு முறை சொன்னால் என் அப்பா உனக்கு உதவி அனுப்புவார்னு சொல்லுவார். ஏன் அந்த நாமத்துக்கு அவ்வளோ வலிமை? அதைத்தான் அவரை கேட்குறார். இதை நாம் புரிஞ்சுக்கிறதுக்கு வேணும், நமக்கு மனப்பக்குவம் வேணும். இந்த மனப்பக்குவத்தை நம்ம எப்படி கொண்டு வர முடியும்? நம்ம எப்படி நம்ம மனப்பக்குவம் அடைஞ்சிருச்சா அப்படின்னா நம்ம மனச்சாட்சிப்படி கேட்கலாம், அல்லது கடவுளாக பார்க்கலாம், அல்லது ஏதோ ஒரு ரூபத்தில் பார்க்கலாம். இந்த மனப்பக்குவத்தை அவர் நமக்கு கொண்டு வருகிறார், கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வர்றார். ஒரு சிலருக்கு உடனே கொடுக்குறாரு, ஒரு சிலருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட மன பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி சிறிது சிறிதாக கொடுத்து கொண்டே இருக்கிறார். அப்போது இப்படிலாம் பார்க்கும்போது அவர் யார் என்று பார்த்தா, சில பேர் சொல்கிற மாதிரி ஆண்டவனா, தெய்வ குழந்தையா, தெய்வ பிறவியா அப்படின்னா அவதார புருஷர் தான் அவர். ஒரு அவதார புருஷர். கிருஷ்ணர் எப்படி ஒரு அவதார புருஷரோ அதே மாதிரி யோகி ராம் சுரத்குமார் ஒரு அவதார புருஷர். இந்த அவதார புருஷரை நாம் அடையாளம் காண வேண்டும் என்றால் நமக்கு நாம ஒன்று தான் அவரை காட்டி கொடுக்கும். அவர் ஒரு பெரிய ஆன்ம விருட்சங்க, பெரிய ஆன்ம விருட்சம். அவர் அந்த ஆன்ம விருட்சத்துக்கு கீழே நம்ம உட்கார்ந்துருக்கோம். இந்த ஆன்ம விருட்சத்துக்கு கீழே நம்ம உட்கார்ந்துருக்கோம்னு சொல்கிறீங்களே, நமக்கு அதனால் என்ன கிடைக்கிதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஆன்ம சக்தி கிடைக்கிது, ஆன்ம நிம்மதி கிடைக்கிது, ஆன்ம தெளிவு கிடைக்கிது. ஆனால் ஆன்ம சக்தியை உணர வேண்டுமென்றாலும் சரி, ஆன்ம பக்தியை உணர வேண்டுமென்றாலும் சரி, ஆன்ம தெளிவை நாம் உணர வேண்டுமென்றாலும் சரி, அதற்கு நமக்கு தேவை அசைக்க முடியாத நம்பிக்கை, அசைக்க முடியாத அன்ஷேக்கபிள் ஃபெய்த். ஆணி வேர் மாதிரி, மரத்துக்கு எப்படி ஆணி வேரோ அதே மாதிரியான ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை எதன் மீது வேணும்? யோகி ராம் சுரத்குமார் மேலே வேண்டாம். யோகி ராம் சுரத்குமார் நமக்கு கொடுத்திருக்கிறார் இல்லையா தாரக மந்திரம், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. அந்த மந்திரத்தின் மேலே ஆழ்ந்த நம்பிக்கை வைத்து நாம் எப்போது நாம் சொல்கிறோமோ அப்போ வந்து நமக்கு பகவான் நம்ம பக்கத்தில் வந்து நமக்கு கொடுப்பார், கண்டிப்பாக கொடுப்பார், கண்டிப்பாக கொடுப்பார். நாமம் நாமம் நாமம், நாம வழி தான் நமக்கு முக்கியம். ஒரு இது இதில் இந்த நாமத்தோட வலிமையை நான் உணர்ந்ததுக்கு, ரீசண்டாக உணர்ந்ததுக்கான ஒரு அனுபவத்தை மட்டும் சொல்லி என்னுடைய சிறிய உரையை நான் முடிச்சுக்கிறேன், காலங்கருதி.
நேற்றுக்கே முந்தைய தினம், அதாவது இருபத்தி ஒம்போதாம் தேதி, நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து நைட்டில் ஏழரை மணிக்கு ட்ரெயின் எனக்குங்க. கோயம்புத்தூர் ஜங்ஷன்லேருந்து ஏழரை மணிக்கு ட்ரெயின். இங்கே நான் வரணும், நாகர்கோயிலுக்கு வரணும். நாங்கள் எங்கள் வீடு வந்து கோ ஸ்டேஷன்லேருந்து பதினோரு kilometre away, eleven kilometres away. முன்னால் வந்து கீழே கூடிய டிராஃபிக் இருக்கும். இப்போ வந்து ஃப்ளைஓவர் போட்டிருக்கிறனால, பதினோரு கிலோமீட்டருக்கு ஃப்ளைஓவர் போட்டிருக்கனால எங்களோட ஜேர்னி வந்து முன்னால் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸாக இருந்தது. இப்போ எங்களுக்கு நார்மலாக டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நாங்கள் we can reach railway ஸ்டேஷனுக்கு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அதனால் நான் என்ன நினச்சிருந்தேன்னா, இங்கேருந்து நம்ம ஆறரை மணிக்கு டாக்ஸி புக் பண்ணி போனோம்னா ஒரு ஆறு ஐம்பது ஏழுக்குள்ளே போயிடலாம். அப்படி அந்த பக்கம் ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்குது, நம்ம ஃப்ரீயாக போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சி ஆறே கால் மணிக்கு நான் டாக்ஸி புக் பண்ணுறேன். ஆன்லைனில் புக் பண்ணுறேன். எனக்கு ஆன்லைனில் என்ன கிடைக்குதுன்னா, no taxis are available sorry அப்படின்னு எனக்கு கிடைக்குதுங்க. அதே டாக்ஸி கம்பெனிக்கு நான் ஃபோன் பண்ணி புக் பண்ணுறேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் ஆறரை மணிக்கு வருமாங்கிறது தெரியல சார், எங்களுக்கு டாக்ஸி பூரா ஷார்ட்டேஜு, ஆனாலும் நான் ட்ரை பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி ஆறரை மணிக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நாங்கள் சரின்னு சொல்லி நான் இருக்கேன். ஆறரைக்கு ஆச்சு, ஆறரை ஆச்சு, வரலங்க. நான் அந்த டாக்ஸி கம்பெனிக்கு நான் ஃபோன் பண்ணுறேன், டாக்ஸி கம்பெனிக்காரர் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறார். என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு கொஞ்சம், ஏன்னா எங்களுக்கு லேட்டாக லேட்டாக ட்ரெயின் போயிருமோன்னு ஒரு பயம் வேறு வருது. அப்போ நான் பகவான்கிட்ட போய், நான் பகவான் நான் அந்த மாதிரி போகிறேன், எங்களுக்கு நீங்கள் தான் உடனிருந்து எங்களை வழி நடத்தி துணை இருந்து எல்லாம் நல்லபடி செஞ்சு தரணும்னு நான் பகவான்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் ஆகுது, ஆறு முப்பத்தஞ்சு ஆகுது. உடனே என்னோடய பக்கத்து நண்பருக்கு நான் ஃபோன் பண்ணுறேன். நண்பருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஆகுது, எனக்கு நீங்கள் வர்றீங்களா, வந்து என்னை கொஞ்சம் ட்ராப் பண்ணுறீங்களான்னு கேட்டால், சார் நான் வந்து இங்கே இல்லையே, நம்ம வீட்டில் இல்லை, நான் வெளியே இருக்கேங்கிறார். வெளியே இருக்கேங்கிறார். ஐயோ நம்ம என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து நான் இன்னொரு நண்பருக்கு இன்னொரு நண்பருக்கு ஃபோன் பண்ணுறேன். அவர் ஃபோனே எடுக்கலை. மூணாவதாக ஒரு நபருக்கு ஃபோன் பண்ணி, இங்கே உங்கள் டிரைவர் போயிட்டாரா, அவர் டிரைவர் இருந்தாருன்னா அவரை வர சொல்லுங்கள், என்னை கொண்டு போய் ட்ராப் பண்ணிட்டு வர சொல்லிடுங்க, எங்கள் கார் எடுத்துகிட்டு வந்து ட்ராப் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். நான் டிரைவர் போகல சார், இந்த மருந்து கடைக்கு போயிருக்காரு, ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவார், நான் அனுப்பிடுறேங்கிறாரு. ஆறு நாற்பத்தஞ்சுங்க, வரல. டைம் போய்கிட்டு இருக்கு. நான் நாமம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அம்மாவும் நாமம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆறு நாற்பத்தஞ்சு வரல. இவர் இவர் எனக்கு அந்த டிரைவரை கூப்பிட்றவர் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி திட்டுறாரு, ஏ மடிக்க நீ அல்ல விட்டுட்டு நீ வந்துரு வந்துருன்னு சொல்கிறாரு. கடைசியில் ஆறு ஐம்பதுக்கு வந்தாருங்க அவர்.
ஆறு ஐம்பதுக்கு டிரைவர் காரோட வந்துட்டார். அவர் காரில் இவர் என்ன சொன்னார்னா, இவர் கார்லேயே நீங்கள் ஏறிடுங்க அப்படின்ட்டாங்க. எங்கள் கார்லேயே நீங்கள் போய் ட்ராப் பண்ணியிருக்கேன். சரின்னு சொல்லி ஃப்ளைஓவரில் ஏறிட்டோம். ஃப்ளைஓவரில் போனோம்னா பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம ஸ்டேஷனுக்கு போயிடலாம் அப்படிங்கிற கணக்கு எனக்கு. நான் அவர்கிட்ட சொல்கிறேன், ஏழரை மணிக்கு ட்ரெயின் போயிடும், அதனால் நீங்கள் எவ்வளோ வேகமாக போக முடியுமோ போயிருங்க அப்படின்னு சொல்லி. ஃப்ளைஓவரில் ஃப்ரீயாக இருக்கும், போயிடலாம் அப்படின்ட்டு. கரெக்டாக அஞ்சு கிலோமீட்டர் கிராஸ் பண்ணியிருக்கோங்க. ஃப்ளைஓவரில் அஞ்சு கிலோமீட்டர் கிராஸ் பண்ணியிருக்கோம். Traffic jam. Traffic ஜாம்னா கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் வண்டி நிற்கிதுங்க. எனக்கு பக்கு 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 பக்குன்னு டிரைவர் கேட்குறாரு, மணி என்ன ஆச்சு சார்? ஆறு ஐம்பத்தஞ்சு, ஏழு, ஏழு அஞ்சு அப்படின்னு சொல்கிறேன். வண்டி இப்படியே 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 மூவ் பண்ணிக்கிட்டே போகுது. கடைசியில் பார்த்தா ஒரு இடத்துல மூணு வண்டி ஒன்றோட ஒன்று முட்டிக்கிட்டு நிற்குதுங்க. முதல்ல போன வண்டி பிரேக் போட்டு பின்னால் வந்து முட்டி முட்டி மூணாவது வண்டி முட்டி இப்போ பிரேக் ஆகி அந்த இடத்துல டிராஃபிக் ஜாம் ஆகுது. அந்த இடத்த நாங்கள் கடக்கும்போது ஏழு பத்துங்க. எனக்கு ட்ரெயின் ஏழு முப்பது. அங்கே பிடிச்ச பிடி தான் அவர். ஏழு இருபதுக்கு எனக்கு ஸ்டேஷனுக்கு முன்னால் வந்துட்டார். வந்தவுடனே நாங்கள் என்ன சொல்லிட்டோம், ஸ்டேஷனுக்கு விட்ட நீங்கள் எங்கனிக்கலே இறக்கி விட்டுருங்க, நாங்கள் பகவான் நாம சொல்லிக்கிட்டு நாங்கள் உள்ளே போய் ட்ரெயினில் ஏறிட்டோம். ஏழு இருபது அங்கே இறக்கி விட்றாரு. உள்ளே போகிறதுக்கு அஞ்சு அஞ்சு நிமிஷம் இருக்கும். பகவானே எங்களை நீங்கள் தான் வழி நடத்தணும்னு சொல்லி சொல்லிக்கிட்டே போகிறோம். அது அங்கே வந்து கோயம்புத்தூர் ஸ்டேஷனுக்கு வந்துருந்தீங்கன்னா தெரியுங்க, கீழேருந்து மேலே ஏறணும். மேலே ஏறி போகிறோம். போய் ஒரு ரெ ரெண்டாவது கேரேஜ் எங்கள் கேரேஜுங்க. இதே இது ஃபஸ்ட்டு கேரேஜாக இருந்திருந்தால் எனக்கு ஒரு கிலோ ஒன்றரை ஒன்றரை கிலோமீட்டர் பிளாட்ஃபார்ம்லேயும் நடக்கணும் நான். இல்லை நான் ஸ்டேஷனில் ஏறி அந்த ஏதாவது ஒரு கோச்சில் ஏறி போயிருக்கணுங்க. ஏறி உட்கார்றோம், வண்டி இழுத்துட்டாங்க. இதை பற்றி யாருமே நினைக்க முடியாதுங்க. பகவானோட நாமம் தான் இல்லை, அந்த நாமம் தான் எங்களை வந்து இங்கே கொண்டு வந்து என்னை இங்கே உட்கார வச்சிருக்கு இப்போ. அதனால தான் நான் சொல்கிறேங்க, இந்த பிச்சைக்காரன் கேட்டார் இல்லையா, அந்த பிச்சை எந்த பிச்சை? நாம பிச்சை. நம்மளால் பணம் கொடுக்க வேண்டாம், நாம் பணம் கொடுக்க வேண்டாம், அவருக்கு ஆடை கொடுக்க வேண்டாம், பழம் எதுவும் கொடுக்க வேண்டாம், அவருக்கு நாமம் கொடுக்கலாமே. நாம் சொல்லுவோம், இருபத்தி நாலு மணி நேரமும் சொல்லுவோம். சார் எப்படி சார் சொல்கிறது? நீங்கள் கேட்கலாம். இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம தூங்குற நேரம் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கங்க. நீங்கள் தூங்கும்போது உங்களை எரியாமலே உங்கள் மனம் நாம் சொல்லும். அனுபவிச்சிருக்கேன். ஏன்னா திடீர்னு முழிப்பு தட்டும் பார்த்தீங்களா, திடீர்னு முழிப்பு தட்டும்போது அந்த நாமம் ஓடுங்க, நம்ம மனசில் ஓடும். ஐயாட்டுக்கு ஐயாவுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவர் ஆன்மீகவாதி, நான் ஆன்மீகவாதி இல்லைங்க.
நான் புராணங்களையோ இதிகாசங்களையோ அல்லது பக்தி ப புத்தகங்களையோ படித்த உபன்யாசம் என்ற ஆன்மீகவாதி நான் இல்லை. நான் சாதாரணமாக பேசக்கூடியவன். அழகு தமிழும் தெரியாது, கவிதை மொழியும் தெரியாது எனக்கு. என்னமோ இல்லை, நான் சாதாரணமாக தான் பேசுவேன் நான். அதனால தான் நான் கேட்டுக்கிறேன் உங்கள்கிட்ட. நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் பகவானின் நாமத்தை நாம் இருபத்தி நான்கு மணி நேரம், சரி இருபத்தி நாலு மணி நேரம் வேண்டாம், நீங்கள் தூங்குற நேரத்தை விட்டுருங்க. எப்போதெல்லாம் உங்களுக்கு ஓய்வு கிடைக்குதோ அப்பொழுதெல்லாம் வேலை செய்யும் போதும் நீங்கள் நாம சொல்லுங்கள், அந்த வேலை இழுவா இலகுவாக முடியும். அம்மா ரொம்ப நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்காங்க, அவங்க அனுபவத்தை என்ன அழகாக சொல்லியிருக்காங்க அவங்க. நாமளும் அந்த அனுபவத்தை அனுபவிப்போமே. ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்லிக்கிறேங்க, ஒரே ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு வரக்கூடாது. என்னடா அவங்க பக்கத்தில் உட்காந்துருக்காங்க, சாமிகிட்ட பேசியிருக்காங்க, சாமி சாப்பாடு கொடுத்துருக்காங்க, சாப்பிட்ருக்காங்க, அவங்களுக்கு கிடைச்ச பாக்கியம் நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு மட்டும் யாரும் நினைக்காதீங்க. நிச்சயமாக நாங்கள் பாக்கியசாலி இல்லை. பகவானை பார்க்காமல் இன்று பகவானிடம் பக்தியோடு இருக்காங்க இல்லையா, அவங்க தான் பாக்கியவாளி, பாக்கியசாலிகள், புண்ணியவான்கள். ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன், அதுக்கும் நான் சொல்கிறேன் அதுக்கும் நான் சொல்கிறேன் நாங்கள் பகவானை ஸ்தூல ரூபத்தில் பார்த்தோம், மனித உருவில் பார்த்தோம், மனிதனாக அவரிடம் பழகணும். கடவுள் என்பதை எப்பொழுது அறிந்து கொண்டோம்? ரொம்ப லேட்டாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் நான் போயிருந்தாலும் பகவானை நான் பகவானாக நான் அறிந்தது ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் தான். ஆனால் நீங்கள் அப்படி இல்லை, பார்க்காதவங்க அப்படி இல்லை. பகவானின் அனுபவத்தை சத் சங்கத்தில் கேட்டு பகவானின் நாமத்தை சொல்லி அதன் மூலம் அந்த அனுபவத்தின் மூலம் அவர் முதன் முதலாகவே நீங்கள் நேரடியாகவே நீங்கள் யாரை பார்க்குறீங்கன்னா இவரை பார்க்குறீங்க, பகவானாக பார்க்குறீங்க. அப்போ யாருங்க பாக்கியசாலி? நீங்களா நாங்களா? நீங்கள் தான், நீங்கள் தான் புண்ணியவான்கள். ஆக இந்த ஆன்ம சக்தி நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால், ஆன்ம தெளிவு நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால், ஆன்ம பக்தி நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நாமத்தை நாம் விடாமல் சொல்லணும். ஆன்மாங்கிறது வேற எங்கேயும் இல்லைங்க. இப்போ பகவான் சத் சங்கத்தில் இங்கே இருக்கார், பகவான் சொல்லியிருக்காரு, இந்த பிச்சைக்காரனை பற்றி எங்கெல்லாம் சத் சங்கம் நடக்கின்றதோ இரண்டு பேர் பேசினாலும் கூட என் அப்பா அங்கே வருவார் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ ஆன்மாங்கிறது என்ன? ஆன்மா என்பது ஒருபோதும் பிறப்பதில்லை, ஒருபோதும் இறப்பதும் இல்லை. பிறக்காததும் அழிவு இல்லாததும் எங்கும் நிலைத்திருக்கக்கூடியதும் பழமையானதும். இந்த உடல் உலகை விட்டு போகும்போது ஆன்மா செல்வதில்லைங்கிறது பகவத்கீதையில் சொல்லியிருக்காரு கிருஷ்ணர். இதை நம்ம மனசில் வச்சுக்கிட்டோம்னா பகவானின் ஆன்மா அங்கே இருக்குது, பகவானின் ஆன்மா இங்கே இருக்குது, வேற எங்கேயுமே இல்லை. இங்கே நிச்சயமாக இருக்குங்க. இங்கே இப்போ நம்ம சத்சங்கம் பண்ணும்போது இங்கே இருக்குது, இங்கே பகவான் இருக்கார், கண்டிப்பாக இருக்கார். நாம் கேட்பது எல்லாம் அனைத்தும் கிடைக்கும். பகவானுக்கு நம்ம தனியாக பிரார்த்தனை செய்ய வேண்டியதில்லைங்க. தனியாகவே பிரார்த்தனை வேண்டாம், தனியாக பூஜை செய்ய வேண்டாம். நாமம் சொன்னால் நாமமே பிரார்த்தனை, நாமமே சரணாகதி, நாமமே சமாதி. ஆகவே Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar என்ற நாமத்தை திரும்ப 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 நாம் சொல்லி சொல்லிக்கொண்டே இருப்போம் என்று உங்களை வேண்டி வணங்கி கேட்டுக்கொண்டு, உங்கள் இங்கே இருக்கக்கூடிய அனைவரும் வாழ்க்கையும் கனியின் இனிமை நிறைந்ததாக இருக்கட்டும், மதி நிறைந்ததாக இருக்கட்டும், நிதி நிறைந்ததாக இருக்கட்டும், எல்லா வளமும் நிறைந்ததாக இருக்கட்டும், ஆரோக்கியம் நிறைந்ததாக இருக்கட்டும், ஆனந்தம் நிறைந்ததாக இருக்கட்டும், மன அமைதி நிறைந்ததாக இருக்கட்டும், மன நிம்மதி நிறைந்ததாக இருக்கட்டும், பக்தி நிறைந்ததாக இருக்கட்டும். அனைத்திற்கும் மேலாக யோகியின் அருளாசி பூரணமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று வேண்டி, நந்தா விளக்காய், நற்றமிழ் பெருக்காய், சிந்தா மணியாய், சீரியால் பண்ணாய் விளங்க வேண்டும் உங்கள் வாழ்க்கை. வாழ்க வளமுடன் என்று கூறி நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
Yogi Ramsuratkumar Jai Guru Raya.